நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிற இடம் இந்தியாவின் தென்கோடியில் அமைந்துள்ள தமிழ்நாட்டின் தென்கோடியும் இந்தியாவின் தென்கோடியில் அமைந்துள்ள கன்னியாகுமரி மாவட்டத்தை பற்றி இன்று ஒரு அலசல், ஒரு சுற்றுலா வீடியோவாக இதனை இடுகிறேன். இதில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் புதிய முகம், என்னால் முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை எடுத்து உங்களோடு பகிர்ந்துள்ளேன். நீங்கள் விரும்புவீர்கள் என்று நினைக்கிறேன். இங்கு பார்க்க வேண்டிய இடம் நிறைய இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் எங்கு திரும்பினாலும் பச்சை பசேலென காட்சியளிக்கும் ஒய்யாரமாக வீற்றிருக்கும் மலைக்குன்றுகளையும் நீர்நிலைகளையும் தென்னந்தோப்புகளையும் வயல்வெளி பிரதேசங்களையும் கடல் சார்ந்த இடங்களையும் உங்கள் கண்களுக்கு விருந்தாக படைக்க நினைக்கும் ஒரு உண்மையான உங்கள் நண்பன். நீங்கள் விரும்பி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் எங்கில் திரும்பினாலும் இங்கு பச்சை பசேலென காட்சியளிக்கும் ஒய்யாரமான மலைக்குன்றுகளும் தென்னந்தோப்புகளும் அதிகமாக காணப்படும் மாவட்டம் இந்த கன்னியாகுமரி மாவட்டம். நீங்கள் விரும்பி பார்க்க வேண்டிய இடமும் இந்த மாவட்டத்தில் அதிகமாக இருக்கிறது. நாகர்கோவில் அருகில் உள்ள ஒரு பெரிய நகரம், ஒரு மாவட்டத்தின் தலைநகர் நாகர்கோவில். அதனை சுற்றி உள்ள இடங்களையும் நீங்கள் கண்டு ரசிக்கலாம். இங்கு விவசாயம் அதிகமாக பயிரிடப்படுகிறது. மீன்பிடி தொழிலும் அதிகமாக இந்த மாவட்டத்தில் இருக்கிறது. விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு முக்கியமான மாவட்டம் இந்த கன்னியாகுமரி மாவட்டம். அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய இடம் கடல். எங்கு திரும்பினாலும் நீல கலரில் காட்சியளிக்கும் இந்த கடலை காண்பதற்காகவே இந்தியாவின் பல இடங்களிலிருந்தும் இங்கு சுற்றுலா பயணிகள் வருகை தருகிறார்கள். நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு வந்து இங்கு சுற்றுலா செல்வதற்கு ஏற்ற ஒரு உன்னதமான இடம் இந்த கன்னியாகுமரி மாவட்டம். காலையிலும் சாயந்தர வேளைகளிலும் இங்கு அதிகமாக மக்கள் கூடுகின்றனர். எங்கு பார்த்தாலும் கடைகள் அதிகமாக காணப்படும், வியாபாரிகள் அதிகமாக இருப்பார்கள்.
அதனால் நீங்கள் என்ன பொருள் வாங்க வேண்டும் என்றாலும் இந்த கன்னியாகுமரியில் உங்களுக்கு பிடித்த பொருள்களை வாங்கி செல்லலாம். கடல் சார்ந்த பொருள்களையும் வாங்குவதற்கு ஏற்ற இடங்கள் இங்கு அதிகமாக உள்ளது. இங்கு முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம் கன்னியாகுமரி மாவட்டத்தின் பெருமை சேர்க்கும் குமரியம்மன் திருக்கோவில் ஒரு ஆன்மீக வழிபாட்டு தலமாக அனைவராலும் வணங்கப்படுகிறது. நீங்களும் வந்து வணங்கி செல்லலாம். உங்களுக்கு கன்னியாகுமரி குமரியம்மனின் அருள் கிடைக்க நாங்கள் பிரார்த்திக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு உங்கள் சுற்றுலா செல்வதற்கு ஏற்ற இடங்கள் அதிகமாக உள்ளது. அதனால் நீங்கள் குடும்பத்தோடு வந்து சுற்றுலா செல்லலாம். கடலில் அடிக்கும் அலைகளை கண்டு ரசிக்கலாம். உன்னதமான இடம், சுத்தமான இடம். அதேபோல் உங்களுக்கு வயிறு நிறைவதற்காக உணவு விடுதிகளும் தங்கும் விடுதிகளும் அதிகமாக இங்கு இருக்கிறது. நீங்கள் அதனால் பயப்பட தேவையில்லை. வந்து இரவு தங்கி இருந்துவிட்டு அதிகாலையில் சூரிய உதயத்தையும் சாயந்தர வேளையில் சூரியன் அஸ்தமனத்தையும் ஒரே இடத்தில் நின்று கண்டுகளித்துவிட்டு நீங்கள் செல்வதற்கு ஏற்ற இடம் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள இந்த கடல் வழி பயணங்கள். இங்கு நீர்ப்பரப்பு அதிகமாக உள்ள இடங்கள் அதிகமாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் நீர் ஓடிக்கொண்டிருக்கும். அடுத்ததாக திற்பரப்பு அருவி. இங்கு அதிகமாக வேளைகள் தண்ணீர் விழுந்து கொண்டே இருக்கும். வருடத்தில் அதிக முறை இங்கு தண்ணீர் இல்லாத நாட்கள் பெரும் குறைவு தான். அதனால் நீங்கள் குளிப்பதற்கு அதிகமான சில பொழுதுபோக்கு அதிகமான கடல்களும் கடைகளும் உங்களுக்கு கண்களை கவரும். அடுத்துள்ள மலை பிரதேசங்களும் உங்கள் மனதை வருடி செல்லும். இளங்காற்றும் தென்மேற்கு பருவக்காற்று போல இங்கு எப்போதும் காற்றடிக்கும். அதனால் அதிகமாக காற்றாலைகளும் இங்கு அதிகமாக இருக்கிறது. சூரிய உதயத்தை காண்பதற்காகவே கூடி செல்லும் மக்கள் அதிகமாக உள்ள இடம் இந்த கன்னியாகுமரி. அதிகாலையில் நீங்கள் சூரியனை கண்டு அதனை நமஸ்கரித்தால் உங்களுக்கு கன்னியாகுமரியில் உள்ள குமரி அம்மனின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் மன திருப்தியோடு நீங்கள் வந்து நிம்மதியாக உணவருந்தி அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுற வேண்டிய இடம் இங்கு இது அதிகமாக உள்ளது. நீங்கள் அதிகமாக சுற்றுலா சுற்றி பார்க்க வேண்டிய இடங்களும் இங்கு அதிகமாக இருக்கிறது. நீங்கள் ஒரு முறையேனும் இந்த கன்னியாகுமரிக்கு வாருங்கள். அதே போல் திருவள்ளுவர் சிலைக்கு அருகே உள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் நீங்கள் தியானம் செய்யலாம். தியானம் உங்கள் மனதை இதமாக வருடி செல்லும். அதே போல் காந்தி மியூசியம் இருக்கிறது. போர்ட்டு வழியாக நீங்கள் காந்தி விவேகானந்தர் மண்டபம் செல்லலாம், திருவள்ளுவர் சிலைக்கு செல்லலாம். அதற்கு தனி கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. காந்தி மியூசியத்தில் சென்று உள்ளே அமர்ந்து தியானம் செய்யலாம். உங்களுக்கு ஏற்ற சுற்றுலாத்தலம் இங்கு அதிகமாக உள்ளது. அடுத்தபடியாக காற்றாலைகள். காற்றாலைகள் மூலியமாக மின் உற்பத்தி இங்கு அதிகமாக நடைபெறுகிறது. இதை ஒரு தொழிலாகவே இந்த மாவட்டத்தில் அதிகமாக செய்யப்படுகிறது. நீங்கள் பார்க்க வேண்டிய இடம், அழகாக இருக்க வேண்டிய இடமும் இது. அடுத்தபடியாக சாலை வழிகள். இங்கிருந்து ஆரம்பிக்கும் NH 44 என்ற நீண்ட வழி அதிவிரைவு சாலை இங்கிருந்து தான் தொடங்குகிறது. அதாவது கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை உங்களுக்கு இந்த சாலை வழியாக நீங்கள் எந்த மாநிலத்துக்கு வேண்டுமானாலும் செல்லலாம். அதேபோல் அருகில் இருக்கும் கேரளா மாநிலத்தில் உள்ள அதிகமான சுற்றுலா தலங்களை நீங்கள் கண்டு ரசிக்கிறதுக்கு இங்கிருந்து அதிகமான ரயில் பயணங்களும் இருக்கிறது. நீங்கள் கண்டு ரசிக்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் என்னிடம் கூறுங்கள், பிடிக்கவில்லை என்றாலும் என்னிடம் கமெண்ட் மூலமாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.